வணக்கம் என் பேர் ஜனனி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டிலேருந்து அஞ்சு கோட்டைங்கிற ஒரு சின்ன தான் வந்திருக்கேன் அப்பா விவசாயம் அம்மா விவசாயம் நாங்கள் மூணு பொண்ணுனாலே எங்கள் ஊரில் வந்து ஒரு மாதிரி தப்பாக தான் பேசுவாங்க ஏன்னா மூணு மூணு பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பெல்லாம் பேசியிருக்காங்க நான் காலேஜ் போகும்போதெல்லாம் பேசியிருக்காங்க ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் மூணு பேரும் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு அம்மா அப்பாட்ட வாக்கு கொடுத்துருக்கோம் அதே மாதிரி எங்கள் அக்காவுக்கு இப்போ மேரேஜ் ஆக போகிறதுனால வீட்டில் இருக்காங்க வேலை பார்க்க முடியல இப்போ நான் ஒரு ஆள் தான் வேலை பார்த்து எங்கள் வீட்டில் குடும்பத்தை பார்த்துட்ருக்கேன் மழை பேஞ்சா கூட எங்கள் அப்பா தூங்க மாட்டாங்க எந்திரிச்சு தான் உட்காந்துருப்பாங்க ஏன்னா எப்போ வேணா வீடு இடிச்சு விழுவோம் அது அதனால எங்கள் அப்பா விவசாயம் பண்ணுற டயத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம் ஏன்னா சாப்பிட்றதுக்கு அரிசி இருக்காது ரொம்ப கஷ்டம் வீடு எப்போ வேணா இடிச்சு பல நாள் காலையில நாலு மணிக்கு போயிட்டு விடிய நாலு மணிக்கு போயிட்டு அவங்க வர்றதுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிலாம் உடம்பு வடிய தூங்கிருக்காங்க ரொம்ப வாட்டி மறந்துக்காம இப்ப தூங்கவே மாட்டாங்க அந்த கஷ்டத்துலதான் நாங்கள் பார்த்துட்டு இதுக்கப்புறமும் நாங்கள் சும்மா இருக்கக்கூடாது நல்லபடியாக படித்து நல்லபடியாக பெரிய நிலமைக்கு வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சி நாங்கள் மூணுமே நல்லபடியாக படித்தோம் என் தங்கச்சி படிச்சுட்டு இருக்கா அக்காவுக்கு இப்போ மேரேஜ் ஆக போகிறனால வீட்டில் இருக்காங்க இப்போ நான் ஒரு ஆள் எங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம்தான் வெற்றி நிச்சயம் மூலம் படிச்சுட்டு போது வேலை நிறைய வாட்டி தேடி இருக்கேன் தேடிட்டு இருக்கும்போது வெற்றி நிச்சயம் மூலமாக எனக்கு எம்பிராய்ட் சொல் எனக்கு ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணாங்க கால் பண்ணி ஹாஸ்டல் ஃப்ரீயாக உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும்போது போதே எனக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க ஹாஸ்டலும் ஃப்ரீயாக இருக்கும் சாப்பாடு ஃப்ரீ அங்கேயே எனக்கு ட்ரைனிங் கொடுத்து அங்கேயே எனக்கு நல்லபடியாக கற்றுக் கொடுத்து எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் கொடுத்து நல்லபடியாக சம்பளமும் கொடுத்து அங்கேயே நீ வேலைக்கு சேர்த்துருக்காங்க எம்ராய்டுக்கும் வெற்றி நிச்சயத்துக்கும் ரொம்ப மனமாக தான் நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ இப்போ வேலையில் இருக்கீங்க இப்போ வேலையில் இருக்கீங்க இப்போ வேலையில் இருக்கேன் குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிறேன் நானும் நல்லா இருக்கேன் சூப்பர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்